ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பகதாத் நகரத்திற்கு இரவு 10 மணிக்கு சென்றார்கள். இரவு 10 மணிக்கு செல்கிறார்கள். ஒரு பள்ளியிலே போய் இஷா தொழுகலாம் என்று சொல்லி பள்ளிக்குள்ளே செல்கிறார்கள். மோதினாரு அப்பதான் பவ்வாப் வாட்ச்மேன் அந்த கதவை பூட்டிட்டு இருக்கிறார். பூட்டுற நேரத்துல பொதுவாகவே நம்ம ஊர்ல பார்க்கலாம், பள்ளிவாசல மோதினார் பூட்டும் போது போய் 4 ரக்கா தொழுதுக்கிற அனுமதி கொடுங்கன்னு கேட்டு பாருங்க, கொதறிடுவார். ஏன் காலை 4 மணியிலிருந்து விழிக்கிறார். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி தஆலா போய் சொன்னார்கள், நான் 4 ரக்காத் தொழுது கொள்கிறேன். முடியாது. தான் தான் அஹ்மது இப்னு ஹம்பல் என்று சொன்னால் உலகமே அவர்களை பார்ப்பதற்காக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது, அமோக வரவேற்பு இருக்கும். ஆனால் இறைநேசர்கள் பெரியவர்கள் என்றைக்குமே தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்வதில்லை. நான் 4 ரக்காத் தொழுது கொள்கிறேன், அதெல்லாம் முடியாது. தக்பீர் கட்டிவிட்டால் அவர் என்ன செய்வார் என்று எண்ணி வேகமாக சென்ற அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர் என்று தக்பீரை கட்டிவிட்டார்கள். அந்த மோதினார் பவ்வாபு பயங்கரமான ஆளு. நீ தக்பீர் கட்டினா என்னன்னு சொல்லி பின்னால் சென்று கழுத்தை பிடித்து பின்னாலே இழுத்து கொண்டு வந்து கேட்டுக்கு வெளியே விட்டு கதவை பூட்டி விடுகிறார். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி தஆலா கேட்டுக்கு வெளியே நின்று கொண்டிருக்கிறார். பக்கத்திலே ஒரு ஹப்பாஸ் ரொட்டி கடைக்காரர் ரொட்டி சுட்டுக் கொண்டிருக்கிறார். பெரிய மனிதரை பார்க்கிறார். ஹப்பாஸ் நினைக்கிறார், பெரிய மனிதர் வந்திருக்கிறார், யாரோ ஒருவர் தெரியவில்லை, அவரை நம் கடைக்கு அழைத்து உணவு கொடுத்து சாப்பிட வைத்து இங்கேயே தொலை வைத்து மறுநாள் காலை அனுப்பலாம் என்று அமோக வரவேற்பு கொடுத்து அழைத்து வந்து தொலைச் சொல்லி இங்கேயே நீங்கள் சாப்பிட்டு விட்டு இரவு தங்குங்கள் என்று சொல்ல அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் வருகிறார்கள், தொழுகிறார்கள். தொழுது விட்டு அந்த கடையிலே நடக்கிற அதிசயத்தை பார்க்கிறார்கள். எல்லா ரொட்டி கடையிலையும் நம்ம பார்க்கலாம், இந்த புரோட்டா கடையில எல்லாம் பார்த்தா அது ஒரு புரோட்டா வர்றவங்களாட்டி அது படுற பாடு இருக்கே. முதல்ல ஒரு 5 கிலோ மாவை கொட்டுவான், கொட்டி அதை அப்படியே ஒரு பெரிய குளமா மாத்துவான். அதுக்கப்புறம் அதுல எண்ணெயை ஊத்தி தண்ணியை ஊத்தி உப்பை போட்டு ஒரு மாதிரி ஆக்கி அப்படி பலாப்பழமா உருட்டிடுவான். அதுக்கப்புறம் அந்த பலாப்பழத்தை கைக்குள்ள விட்டு முட்டை முட்டையா மாத்துவான். அதுக்கப்புறம் அந்த முட்டை தோசையாக்கப்படும். முட்டையை விரிப்பான், தோசையாக்குவான். அந்த தோசையை திருப்பி அடிச்சு பூரியாக்குவான். அந்த பூரியை திருப்பி சுத்தி ஜிலேபி ஆக்குவான். மீண்டும் அந்த ஜிலேபியை சுத்தி ரொட்டியாக மாறும். ஒரு ரொட்டி வர்றவங்களாட்டி அது படுற பாடு. ஆனால் அந்த கடையிலே வித்தியாசமாக நடக்கிறது. எல்லாம் நடக்கிறது, ஆனால் தஸ்பீஹோடு நடக்கிறது. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா ஹவ்ல வலா குவா, லா இலாஹ இல்லல்லாஹ். தஸ்பீஹ் ஓடினால் ரொட்டி ஓடுகிறது, தஸ்பீஹ் நின்றால் ரொட்டி நின்று விடுகிறது. எல்லாம் தஸ்பீஹ். அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி தஆலா கேட்டார்கள், என்னங்க எல்லாமே தஸ்பீஹா இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறதே. ஒரு 17-18 வருஷமா இப்படி பழகிட்டேன் ஹஸ்ரத், 17-18 வருஷமா இப்படி பழகியாச்சு.
அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹ் கேட்டார்கள், இவ்வளவு தஸ்பீஹ் செய்கிறீர்களே, நீங்கள் கேட்பதையெல்லாம் அல்லாஹ் கொடுக்கிறானா? அந்த அருளாளன் கொடுக்கிறானா? ரொட்டி கடைக்காரருக்கு வந்ததே கோபம். என்னது? நான் கேட்பதையா, நான் நினைப்பதையெல்லாம் என்ற ரப்புல் ஆலமீன் கொண்டு வந்து கொட்டுகிறான். கேட்பதை அல்ல, எதையெல்லாம் நான் நினைக்கிறேனோ அதையெல்லாம் கொண்டு வந்து என்ற ரப்புல் ஆலமீன் கொட்டுகிறான். ஆனா 17 வருஷமா அஹ்மது இப்னு ஹம்பல்னு ஒரு மனுஷனை பார்க்கணும் பார்க்கணும்னு நான் கேட்கிறேன். அவர் தான் உட்கார்ந்து இருக்கிறார். அஹ்மது இப்னு ஹம்பல் என்று பெரிய மனுஷனை பார்க்கணும் பார்க்கணும்னு நான் கேட்கிறேன். அதை மட்டும் அல்லாஹ் காட்டவே இல்லை. கீழே அமர்ந்திருந்த அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லா மேலே எழுந்து, ஹா அன அஹ்மத், அந்த அஹ்மதே நான் தானப்பா, அந்த அஹ்மதே நான் தானப்பா. உன் தஸ்பீஹ் என்ன வேலையை செய்தது பார்த்தாயா? அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பள்ளியிலே கூட, தன் பள்ளியிலே கூட தொலைவிடாமல் உன் இடத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து விட்டான் பார்த்தாயா? இதுதான் திக்ர். இந்த திக்ர் வானத்தையும் திறக்கும், பூமியையும் திறக்கும். எவ்வளவு பெரிய அருள் அல்லாஹ் செய்திருக்கிறான். எத்தனை பேர்கள் அந்த திக்ரை கையில் எடுத்தோம்?